கூட்டமாக ஒரு யானை ஓட்டியிருக்காங்கன்னா அது நல்ல விஷயம். ஃபேமிலி வந்து கூட்டு குடும்பமாக அங்கே இருக்கும் அப்படின்னு பேர். அப்போ சிங்கிளான யானையை ஓட்டக்கூடாது. யானை காலை எடுத்து அடுத்த அடி வெளியே வச்சு போகிற மாதிரி இருக்கக்கூடாது. அது ஒரு தவறான விஷயம். சித்திரைக்கு வந்துட்டு புலி விலங்கா வரும். புலி வந்து டைல்ஸாக நான் ஒட்டிக்கலாமா? தாராளமாக ஒட்டிக்கலாம். ஆனால் அந்த புலியும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு காலை எடுத்து வைக்க வெளியே போகிற மாதிரி இருக்கக்கூடாது. நார்மலாக புலி புலியோட ஃபேஸ் மட்டும் வச்சுக்கிட்டாலே அந்த இடம் வந்து தனம்ன்றது ஆக்டிவேட் ஆகும். புலி வந்து சாந்தமான புலியோட முகமா இல்லை கோரசான புலியோட முகமானு பார்க்கணும். அப்போ சாந்தமான புலியோட முகத்தை வச்சாதான் அங்கே பொருளாதாரன்றது ஆக்டிவேட் ஆகும். இந்த கூர்மையான ஆயுதங்களை ஏதாவது ஒரு இதில் கூட வந்து இப்போ நைஃப் எப்படி யூஸ் பண்ணுறோம், நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுறோம், அதை வந்து வாலில் தொங்க விடக்கூடாது. ஒரு ஏதோ ஒரு பாக்ஸ் வச்சு அந்த பாக்ஸில் வந்து போட்டு வச்சுக்கணும், எடுத்து யூஸ் பண்ணிக்கணும். ஒரு இதுலெல்லாம் தொங்க விடக்கூடாது, வாலில் தொங்க விடக்கூடாது. அந்த குதிரை விலங்கு வருதும்போது அவங்க வந்து வீட்டுக்குள்ளே வர மாதிரியான விலங்குகளை வைக்கலாம்.
ஆ
அதே வந்து நார்மலாக வைக்கிறோம், கண் திருஷ்டிக்காக வைக்கிறோம் அப்படின்னும் போது ஏழு குதிரைகள் அது வந்து நீர்நிலைகளில் ஓடுற மாதிரியும் பின்னால் சூரிய பகவான் இருக்கிற மாதிரியும் இதெல்லாம் சேர்த்து வைக்கணும்.
ஆ கரெக்ட். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். வாழ்க்கையில மேலும் மேலும் வளர்ச்சி வேணும் அப்படின்னாக்க அதற்கு சின்ன சின்ன விஷயங்களை மாற்றி அமைத்துக் கொண்டாலே போதுங்க. செய்த பிறகு யோசிப்பதை விட யோசித்து செய்வது சால சிறந்தது இல்லையா? அது என்னங்க குட்டி விஷயம்? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பரை போலுமேற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகமும் பங்கே நிறைத்தனர் பன்னிரு தோளும் பதுமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், நீங்க வாழ்க்கையில வந்து சக்சஸ் கிடைப்பதற்கான விஷயங்கள் ஒவ்வொன்றா எங்களுக்கு சொல்லிட்டே வரீங்க சார். ஆனா போன எபிசோட்ல நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, அதாவது நம்ம வீட்டுல வந்து சக்சஸ் கொடுக்கக்கூடிய விலங்குகள் பறவைகளின் படங்களை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதையே வால்பேப்பர்ல வைக்கிறது வேற, வீட்டுல வந்து நீங்க டைல்ஸ்ல வைக்கிறது வேற, அது ரெண்டுத்துக்கும் வேற வேற விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொன்னீங்களே, அதுல என்ன சார் வித்தியாசம்?
நிச்சயமா மேம். என்னன்னா இப்போ தெரிஞ்சு செய்யறது ஒரு விஷயம், தெரியாம அழகுக்காக செய்யறது ஒரு விஷயம்.
ஆ
தெரிஞ்சுன்னும் போது இப்போ நம்ம சொல்றோம், ஒரு அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தாங்க, பரணி நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணோம், ரெண்டாவது நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணால் தனம் நல்லா சேரும், போகிற காரியங்கள் வந்து தடை இல்லாமல் சக்ஸஸ் ஆகும்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தா பரணி நட்சத்திரத்துக்கு வந்துட்டு யானை அப்படின்ற ஒரு விலங்கு வரும்போது யானையோட படத்தை வந்து மொபைலில் வால்பேப்பராக வச்சுக்கலாம், இல்லாட்டி வாலில் வந்து ஒரு ஸ்டிக்கராக ஒட்டலாம்னு நான் சொல்கிறேன். அதே வந்துட்டு அது தெரிஞ்சால் ஓகே. தெரியாமல் ஒரு சிலர் வந்துட்டு யானை படத்தை வச்சுருக்காங்க அப்படின்போது அது வந்து வால்பேப்பராக நிச்சயமாக வைக்க மாட்டாங்க. இது தெரிஞ்சாதான் வால்பேப்பராக வைப்பாங்க, அடிக்கடி பார்க்கணும், ஆக்டிவேட் பண்ணணும். ஆனால் அவங்க என்ன செய்வாங்கன்னா டைல்ஸில் ஒட்டிடுவாங்க. டைல்ஸில் ஒட்டும் போது நம்ம கவனிக்கணும், அது கூட்டமான யானையா சிங்கிளான யானையான்னு பார்க்கணும். அந்த யானை வந்துட்டு நார்மலாக நின்றுட்டு இருக்குதா, இதில் ஒரு காலை தூக்கிட்டு இருக்கா, இது எல்லாமே பார்க்கணும். ஒவ்வொரு விஷயமும் அங்கே ஒரு மெசேஜை கொடுக்கும். அப்போது யானை வந்துட்டு ஒரு யானை வச்சுருக்காங்க அப்படின் போது அந்த யானை ஒரு டைல்ஸில் ஒட்டுறாங்க, வீட்டுக்கு முன்னால் ஒரு டைல்ஸ் வந்து அழகாக ஒட்டுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த யானை வந்து ஒரு காலை தூக்கிட்டு இருக்குதுன்னா அடுத்த காலை வைக்க போகுதுன்றது அர்த்தம். ஒரு காலை வச்சுட்டு ஒரு காலை இப்படி தூக்கி இருக்குன்னு போது அடுத்த காலை வைக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ அது வீட்டை விட்டு வெளியே போகிற மாதிரி தான் இருக்கும். அப்போ யானைன்னா குருன்னு நம்ம இங்கே பார்க்கணும். அப்போது யானை வந்து வீட்டை விட்டு வெளியே போகுதுன்னா அப்போ குருன்னா வீட்டை விட்டு வெளியே போகிறான்னு பேர். அப்போ அந்த இடத்துல வீடை கட்டி முடிச்சு அந்த டைல்ஸ் ஓட்டுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அப்பா அம்மாவை தனியாக விட்டு பசங்க வெளியில் போயிடுவாங்க. ஏன்னா குருனா குழந்தைங்க, சரிங்களா? அடுத்து அந்த குழந்தைங்களுக்கு நாளைக்கு குழந்தை ஆகிறது தாமதமாகும் அப்படின்னும் போது யானைன்னா குருன்னு சொன்னோம், குருனா புத்திரக்காரன், குருனா தனக்காரன். அப்போ அங்கே பணம் வரும், தங்காது. ஸோ அப்படின்னும் போது நம்ம பார்த்து செய்யணும். அதே போல் கூட்டமான யானை இருக்குது அப்படின்னு கூட்டமாக ஒரு யானை ஓட்டியிருக்காங்கன்னா அது நல்ல விஷயம், ஃபேமிலி வந்து கூட்டு குடும்பமாக அங்கே இருக்கும் அப்படின்னு பேர். அப்போ சிங்கிளான யானையை ஓட்டக்கூடாது, யானை காலை எடுத்து அடுத்த அடி வெளியே வச்சு போகிற மாதிரி இருக்கக்கூடாது. அது ஒரு தவறான விஷயம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு ஒரு சிலருக்கு வந்து புலி விலங்கா சொல்லுவோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு அஸ்த நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன். அஸ்தத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் வந்துட்டு சித்திரை வரும். சித்திரைக்கு வந்துட்டு புலி விலங்கா வரும். புலி வந்து டைல்ஸாக நான் ஒட்டிக்கலாமா? தாராளமாக ஒட்டிக்கலாம். ஆனால் அந்த புலியும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு காலை எடுத்து வைக்க வெளியே போகிற மாதிரி இருக்கக்கூடாது. நார்மலாக புலி புலியோட ஃபேஸ் மட்டும் வச்சுக்கிட்டாலே அந்த இடம் வந்து தனம்ன்றது ஆக்டிவேட் ஆகும். முழு புலியை வைக்கும்போது அது வந்து நடந்து வெளியே போகிற மாதிரி இருக்கக்கூடாது, அதையும் பார்க்கணும். ரெண்டாவது வந்து அந்த புலி வந்து சாந்தமான புலியோட முகமா இல்லை கோரசான புலியோட முகமானு பார்க்கணும். அப்போ சாந்தமான புலியோட முகத்தை வச்சாதான் அங்கே பொருளாதாரன்றது ஆக்டிவேட் ஆகும். ஒரு ரொம்ப அந்த ஆக்ரோஷமான பு புலியை வைக்கிறோம்னா வீட்டுக்குள்ளே வரும்போதே ஒவ்வொருத்தரும் வெளியில் இருக்கும்போது நல்லா மன நிம்மதியாக இருக்கும். வீட்டுக்குள்ளே வரும்போது ஒரு ப்ரெஷர் அவங்களுக்குள்ளே வந்துடும், கோபம் வந்துடும்.
சண்டை. ஆ
அங்கே வந்து பேசின தொட்டதுக்கெல்லாம் கோவப்படுறாங்கன்னு சொல்கிறாங்களே, தொட்டதுக்கெல்லாம் சண்டை போடுறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள். அப்போ ஒவ்வொன்றும் நம்ம பார்த்து தான் அந்த இடத்துல ஒட்டணும். நார்மலாக அந்த கிச்சன்ல எல்லாம் பாருங்களேன், அந்த கத்தி, ஸ்பூனு, கூர்மையான அதெல்லாம் வந்து டைல்ஸ் ஒட்டுவாங்க.
ஃபோர்க். ஆ ஆமா
அதாவது ஃப்ரூட்ஸ் வைக்கலாம் மேம், ஃப்ரூட்ஸ் வைக்கலாம், ஏதாவது உணவு ப பழங்கள் இதெல்லாமே வைக்கலாம். ஆனால் ஒரு சில டைல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கூர்மையான அந்த போர்க் ஸ்பூன் இருக்கு இல்லைங்களா, அப்புறம் அந்த கத்தி இதெல்லாம் வைப்பாங்க.
ஆமா ஆமா
அந்த கூர்மையான ஆயுதங்களை வந்து அது இல்லாமல் இந்த கூர்மையான ஆயுதங்களை ஏதாவது ஒரு இதில் கூட வந்து இப்போ நைஃப் எப்படி யூஸ் பண்ணுறோம், நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுறோம், அதை வந்து வாலில் தொங்க விடக்கூடாது. ஒரு ஏதோ ஒரு பாக்ஸ் வச்சு அந்த பாக்ஸில் வந்து போட்டு வச்சுக்கணும், எடுத்து யூஸ் பண்ணிக்கணும். ஒரு இதுல எல்லாம் தொங்க விடக்கூடாது, வாலில் தொங்க விடக்கூடாது. அந்த மாதிரியான டைல்ஸும் தேர்ந்தெடுக்கக்கூடாது. இதெல்லாமே தவறான விஷயம்தான். அப்புறம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வந்து விலங்குகளை வந்து நம்ம வைக்கலாம். அது வந்து அந்த நட்சத்திரத்துக்கு வெள்ளை குதிரையாக அந்த ப்ரௌனிஸ் குதிரையா அப்படின்னு பார்க்கணும். குதிரை வந்து
அந்த குதிரை கூட பாத்தீங்கன்னாக்கா வீட்டுக்குள்ள ஓடி வரா மாதிரி இருக்கணுமா இல்ல வீட்டை விட்டு வெளியில ஓடுற மாதிரி இருக்கணுமா? அது ஒரு கன்ஃபியூஷன். சிலர் என்ன சொல்றாங்கன்னாக்கா கந்திருஷ்டி போகும், கேலப்பிங் ஹார்ஸ் ஓடுற மாதிரி குதிரைகள் கூட்டம் வச்சா கந்திருஷ்டி போகும்ன்றாங்க. அது வந்து வீட்ல இருந்து குதிரை வெளியில ஓடுற மாதிரி இருக்கணும்ன்றாங்க. சிலர் என்ன சொல்றாங்க தனக்காரகன், சோ அது உள்ள வரும்ன்றாங்க. சோ வீட்டுக்குள்ள வரா மாதிரி இருக்கணும். அது ஒரு குழப்பமா இருக்கே.
நிச்சயமா மேம், என்னன்னா அவர்களுடைய நட்சத்திரத்துக்கு அந்த குதிரை விலங்கு வருதும் போது அவங்க வந்து வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரியான விலங்குகளை வைக்கலாம்.
ஆ
அதே வந்து நார்மலாக வைக்கிறோம், கண் திருஷ்டிக்காக வைக்கிறோம் அப்படின்னும் போது ஏழு குதிரைகள் அது வந்து நீர்நிலைகளில் ஓடுற மாதிரியும் பின்னால் சூரிய பகவான் இருக்கிற மாதிரியும் இதெல்லாம் சேர்த்து வைக்கணும்.
ஆ கரெக்ட்.
சரிங்களா? ஸோ வந்துட்டு நம்ம நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம்.
அது வந்து வீட்டை விட்டு வெளியில போற மாதிரி வைக்கணும், எல்லாரும் வைக்கிறது.
நார்மலாக எல்லாரும் வைக்கிறது. நம்ம நட்சத்திரத்துக்கான குதிரையை ஆக்டிவேட் பண்ணும்போது நம்மளை நோக்கி வர்ற மாதிரி இருக்கணும் விலங்கு.
ஓகே.
வேற எதாவது என்னென்ன விலங்குகள் வைப்பாங்க?
கண்ணாடி சார்.
ஆ சூப்பர் மேம். கண்ணாடி வந்துட்டு எப்பவுமே இந்த பீரோவில் வந்து கண்ணாடி வச்சுருவாங்க, அது தவறான விஷயம். பெட்ரூமில் கண்ணாடி வைப்பாங்க, தவறான விஷயம். பீரோவில் வந்து கண்ணாடி வைக்கும்போது அந்த இடத்துல வந்து பண சேர்க்கை அப்படின்றது தடை தான் படும். அதே போல் பீரோ வந்து நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, இப்போ பெட்ரூமில் வைக்காமல் பீரோ நீங்கள் வேறு இடத்துல வைக்கிறீங்க அப்படின்னும் போது உங்கள் பீரோ வந்து ஆப்போசிட்டில் கண்ணாடி வச்சு உங்கள் பீரோ வந்து அந்த கண்ணாடியில் பிரதிபலிக்கிற மாதிரி நீங்கள் கண்ணாடி வைக்கலாம். அதே போல் முகம் பார்க்குற கண்ணாடி வைக்கிறீங்க அப்படின்னும் போது நம்ம வந்து கிழக்கு பார்த்து நின்று கண்ணாடியை பார்த்து பார்க்குற மாதிரியோ வடக்கு பார்த்து நின்று பார்க்குற மாதிரியே இருக்கணும். நம்ம வந்து கண்ணாடியை வந்து கிழக்கு பார்த்து வச்சுட்டு நம்ம கண்ணாடியை பார்க்கும்போது நம்ம மேற்கு பார்த்து நிற்போம். அதே போல் கண்ணாடி வந்து வடக்கு பார்த்து இருந்துச்சுன்னா நம்ம தெற்கு பார்த்து இருப்போம். அதெல்லாம் தவறான விஷயம். தெற்கு பார்த்தோ மேற்கு பார்த்தோ நம்ம நிற்கக்கூடாது. அப்போ நம்ம கிழக்கு பார்த்து நிற்கலாம், வடக்கு பார்த்து நிற்கலாம். அதெல்லாமே கண்ணாடி மாட்டலாம். ரொம்ப பெரிய கண்ணாடி மாட்டும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து மாட்டணும். ஒரு மீடியம் சைஸ் அப்படின்னா ஒன்றும் தொந்தரவு இல்லை. ஒரு ஒன்றரை அடிக்கு ஒரு அடி அது வந்து மீடியம் சைஸு. ஒரு நாலு அடிக்கு ஒன்றரை அடி இதெல்லாம் வைக்கும்போது நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்து மாட்டணும். நூறு பர்சன்ட் வந்து பெட்ரூமில் கண்ணாடி இருக்கக்கூடாது. அங்கே
வீட்டு வாசலுக்கு நேர் எதிர்க்க வைப்பாங்க சில பேரு, அது கண் திருஷ்டி போகும்னு.
ஆமாம் மேம்,
அது உண்மையா?
வைக்கலாம் மேம், வைக்கலாம். அது இல்லாமல் என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்து ஹால்லேயே நீங்கள் வந்து ஃபிஷ் டேங்க் வைக்கலாம். ஃபிஷ் டேங்க் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக வந்து ஒரு ஃபிஷ் நார்மலாக மூவ் ஆகிட்டு இருக்கோம். நம்மளுக்கு ஆகாதவங்க நம்மளை வந்து மனசுக்குள்ளே தவறாக நினைக்கிறவங்க வெளியில் சிரித்து பேசுவாங்க, உள்ளுக்குள்ளே வஞ்சம் இருக்கும், அது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அவங்க வீட்டுக்குள்ளே நுழையும் போது பாருங்கள், நார்மலாக ஒரு மாதம் ரெண்டு மாதமாக சும்மா சுற்றிட்டு இருந்த மீன் அவங்க வரும்போது அந்த மீன் வந்து பட பட படன்னு அடிச்சுக்கும். டேங்க்கில் போய் டப்பு டப்புன்னு இந்த பக்கம் அந்த பக்கம் அடிக்கிறது அவ்வளோ ஸ்பீடாக போகும். அதை நம்ம பார்க்கலாம். அது வந்து அந்த மீன்களுக்கு வந்து அந்த உணர்வுகள் தெரியும், உணர்வுகளை வந்து அது புரிஞ்சுக்கும். ஸோ அப்படின்னும் போது அது நம்மளுக்கு காட்டி கொடுக்கும். அப்போ கண் திருஷ்டி வர்றது இதெல்லாமே வந்து மீன் இருக்கும்போது அந்த இடத்துல திருஷ்டிகள் வந்து விலகும். ஸோ ஃபிஷ் டேங்க் வைக்கலாம். அதை வந்து கிழக்கு செவத்துலேயோ வடக்கு செவத்துலேயோ ஒட்டி வைக்கக்கூடாது. அதெல்லாம் பாரமாக பார்க்கணும். சும்மா நார்மலாக ஒரு பூந்தொட்டி வச்சா கூட அது வந்துட்டு அஞ்சு கிலோ ஒரு பூந்தொட்டி வருதுன்னா அது வந்து பாரமாக பார்க்கணும். நம்ம ஒரு வடகிழக்கு மூலையில் ஒரு அழகுக்காக ஒரு பூந்தொட்டி வைக்கிறீங்க, இல்லை வடகிழக்கு காம்பவுண்டில் ஒரு பூந்தொட்டி வைக்கிறீங்கன்னா அதெல்லாம் அந்த வீட்டுக்கு வந்து தலைப்பகுதியின் பேர். அப்போ நம்ம தலையில் எப்பவுமே ஏதோ ஒரு இனம் புரியாத டென்ஷன், பாரம் இருந்துகிட்டே இருக்கும். மனசு பாரமாகவே இருக்குது. ஏன் என்ன விஷயம் தெரில, இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, என்னன்னே தெரில, ஆனால் மனசு மட்டும் பாரமாக இருக்குது.
ஆமா, ஒரு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்போ அங்கே ஆமாம் ஒரு ஒரு இடம் வந்து பார்க்க போகிறோம்.
ஆ கரெக்ட்.
ஒரு பெரிய ஒரு கோகனட் ஆயில் மில்லு. அவர் வந்துட்டு மூணு மாசமா இந்திக்காரங்க தான் எல்லாம், நார்த் இந்தியன்ஸ் தான் வந்து வேலை செய்கிறாங்க. மூணு மாசமா வரல. ஊருக்கு போனவங்க ஃபோன் பண்ணால் இந்த வந்துடுறேன் இந்த வந்துடுறேன், டிக்கெட் போடு பணம் போடு சொல்கிறாங்க, வரல. நான் போயிட்டு இடத்த பார்த்துட்டு சொல்கிறேன், இடத்துல ஒரே ஒரு ஹாலோ பிளாக் கல் வந்து நார்த் ஈஸ்ட் படிக்கட்டில் வச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரே ஒரு ஹாலோ பிளாக் கல். அந்த கல் எடுத்து போடுங்க ஆளுங்க வருவாங்கன்னு சொல்ல சிரிக்கிறாரு அவரு. ஒரு கல் எடுத்து போட்டால் ஆளுங்க வருவாங்களான்ட்டு. இதுதான் வந்து தடை தடங்கள் பாரம். நீங்கள் எடுத்து போடுங்க, இங்கே இருந்து நீங்கள் எதுவுமே ரெடி பண்ண வேண்டாம், செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு வரேன். அவர் எடுத்து போட்டார். அப்பயே நான் இருக்கும்போது இதை இப்போயே எடுத்து போகிறேன்னு எடுத்து போட்டார். எடுத்து போட்டு மூணாவது நாள் ஃபோன் பண்ணுறாரு, வந்துட்டாங்க. அவங்க ஃபோன் இதுக்கு முன்னால் வரேன் வரேன்னு ஃபோன் பண்ணவங்க இப்போ ஃபோனே பண்ணாமல் வந்து சேர்ந்துட்டாங்க அப்படின்ட்டு.
ஓ ஆ
ஸோ அப்படின்னும் போது ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம நோட் பண்ணோம் மேம். ஒரு பூந்தொட்டி வந்து பாரம். என்னுடைய குருநாதர் சொக்கலிங்கம் சார் இருக்கு, அவரெல்லாம் போனார்னா காம்பவுண்ட் மேலே இருந்துச்சா முதல்ல தள்ளி விட்டுவார். நானும் அதை எடுத்து வைங்கன்னு சார். இதெல்லாம் பாரம். முதல்ல நீ உன் தலையில நீ இவ்வளோ பாரத்தை வச்சுக்கின்னு எங்கே நீ நிம்மதியாக இருக்க முடியும்? எங்கே வடக்கு பக்கம் வச்சுட்டா வருமானம் எங்கே வரும்? வடக்கு பக்கம் ஜன்னலை வச்சிருவாங்க, ஓப்பனே பண்ண மாட்டாங்க, பர்மனெண்ட்டாக க்ளோஸில் இருக்கும். அப்போ அதுக்கு நம்ம வால் செவுரு வச்சு கட்டிட்டு போயிடலாமே. அப்போ வந்து எப்பவுமே வடக்கு கிழக்கு வந்து ஒரு இடத்துல வந்துட்டு அவங்க மனசு வந்து நம்ம சொல்றதை ஏற்றுக்கணும். ஒரு இடத்துல வடக்கு ஜன்னலே இல்லைன்னா நான் இங்கே ஜன்னலை வைங்க அப்புறமா வரேன்ட்டு வந்துடும். ஏன்னா என்ன சொன்னாலே அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அதை கேட்பாங்க இதை கேட்பாங்க, இங்கே ஜன்னலை வைங்கன்னா அதை கேட்க மாட்டாங்க. ஸோ அப்போ வந்துட்டு வடக்கு ஜன்னல்ன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு வீட்டுக்கு வந்து எப்பவுமே மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய மெசேஜ். சென்டரில் வச்சுட்டு, அதாவது வடக்குன்னா வடக்கு சென்டரில் வச்சு, இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு வாய் இருக்குது ரெண்டு கண்ணு இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி வடக்கு வாசல்னா ரெண்டு ஜ அதாவது சென்டரில் வச்சுட்டு ரெண்டு ஜன்னல் வைக்கணும். கிழக்குனாலே அதே போல் சென்டரில் வச்சுட்டு சென்டருன்றதை விட பாதி வீட்டுக்கு இந்த பக்கம் தான் வரணும், உச்சத்தில் தான் வரணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு ஜன்னல் வர்ற அளவுக்கு நாலுக்கு மூணு இடம் விட்டு வைக்கிறது நல்லது. அதை வந்து இந்த இது பொள்ளாச்சி கோயம்புத்தூர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புதன் வாசல்னு சொல்லுவாங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயம் தான். அவங்க வந்து புதன் வாசல்னு பாருங்க. ஆனால் இது வந்து நம்ம எப்படி பார்க்கணும்னா, ஒரு நம்மளுக்கு வந்து எப்படி ஒரு வாய் ரெண்டு கண்ணு இருக்குது, அந்த மாதிரி வீட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு நாலு அடி தள்ளி வச்சு மெயின் டோரை வச்சு ரெண்டு பக்கம் ஜன்னல் வைக்கணும். ஸோ வீட்டில் வந்து எப்பவுமே எவ்வளோக்கு எவ்வளோ ஜன்னல் அதிகமாக இருக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து அந்த இடத்துல மன மகிழ்ச்சி நல்லாயிருக்கும். வாஸ்துன்றது ஒரே ஒரு விஷயம்தான். ஒன்று அந்த இடத்துல வந்து காற்றோட்டம், ரெண்டாவது சூரிய வெளிச்சம், இதுதான் வாஸ்து. அதுக்கு மேலே கட்டான அமைப்பு, தெருக்குத்து, தெருப்பறவை இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். மெயின் வந்து சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ளே நல்லா இருக்கணும். பகலில் போய் லைட் போடுவாங்க. இது நான் வாஸ்து பார்க்க போகும்போது ஓடி போய் லைட்டை போடுவாங்க. ஏன் லைட்டு போடுவாங்க? இருட்டாக இருக்குது. அப்போ அந்த இடத்துல வந்துட்டு மனசு இறுக்கமாக இருக்கும். அந்த இடத்துல நோய், உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் அடிக்கடி வந்துட்டே இருக்கும். அப்படின் போது எப்பவுமே வந்து சூரிய வெளிச்சமும் காற்றோட்டம் மட்டுமே நல்லா ஒரு வீட்டுக்குள்ளே இருந்துச்சுன்னா அந்த இடத்துல இருக்கவங்க நல்ல உடல் ஆரோக்கியத்தோட மன வளர்ச்சியோட நல்லா இருப்பாங்க.
ஓகே சார். நீங்க டைல்ஸ் அப்படின்னு சொல்லும்போது சில பேர் வீட்டு வாசல்ல வந்து சுவாமி படங்களை டைல்ஸ்ல வச்சு பதிச்சிருப்பாங்க இல்லைங்களா, அது சரியா? அது இது எஃபெக்ட் கொடுக்குமா?
இல்லை மேம், என்னென்னா இதெல்லாம் இப்போ கூட ஆந்திரா பக்கம் நான் ஒரு ட்ரிப்பு போயிருந்தேன். இப்போ ஒன்றாந்தேதி வந்து விஜயவாடா கனகதுர்கையில் இருக்கலாம்னு சொல்லிட்டு நான் போயிருக்கேன். அங்கே தெருக்களில் பார்க்கும்போது ஒவ்வொரு வீட்டுடைய அந்த ஒரு மூளை பகுதியில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு விநாயகர் சிலையை வச்சிருக்காங்க, ஒரு மாடம் மாதிரி வச்சு. அதுக்கு ஏன் வச்சிருக்காங்க அப்படியே பார்த்தா ஆப்போசிட்ல ஒரு தெருக்குத்து, தென்கிழக்கு கிழக்கு தெருக்குத்து.
ஓ,
அப்போது அந்த குத்து வந்து இந்த விநாயகருடைய பார்வையில் வந்து அது சரியாயிடும் அப்படின்றதுக்காக வைக்கிறாங்க. ஆனால் அது வேலை செய்யாது. நம்ம வந்து ஒன்று காம்பவுண்டு போடணும், இல்லாட்டி அந்த தெருவோட பார்வை பத்துக்கு பத்து வருதா, அப்போ பத்துக்கு பத்து வந்து அந்த இடத்துல ஒரு பேனரை வச்சு நம்ம மறைக்கணும். அதுதான் விஷயம்.
புள்ளையார் காப்பாற்ற மாட்டாரு, பேனர் காப்பாத்திருங்க
பேனர் வந்து தடையை ஏற்படுத்துறீங்களா, அந்த பார்வையை வந்து இந்த சுவத்துல படாமல் தடையை ஏற்படுத்துறாரு. ஒரு சின்ன குட்டி விநாயகர் வந்து அந்த தடையை ஏற்படுத்த மாட்டாரு. அது நம்ம வால்லே தான் வைக்கிறோம்.
பிராக்டிக்கலா.
ஆமாம்.
எஸ்,
ரெண்டாவது வந்துட்டு இந்த கண் திருஷ்டி விநாயகர் அப்படி இதெல்லாமே வைப்பாங்க. அது வந்து ஓரளவுக்கு வேலை செய்யும், அவ்வளோதான் மேம். இப்போ என்னென்னா ஓரளவுக்கு வேலை செய்யும்.
செய்யுமா சார்?
ஏன்னா நம்ம பார்வை அது மேலே படுது இல்லைங்களா. நம்ம பார்க்கும்போது வீடு வந்து அழகாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அங்கே வந்து விநாயகர் இருக்கும்போது, கண் திருஷ்டி விநாயகர் அப்படின்னு இருக்கும்போது அதையும் நம்ம பார்வை விழுது. இப்போ நான் வந்து ஒரு வண்டி நம்பரே தவறுன்னும் போது அந்த வண்டியில் வந்து ஒரு ஸ்டிக்கர் ஒன்று ஓட்ட சொல்லுவேன். பார்க்குறவங்களாம் இது என்ன ஸ்டிக்கர் என்ன ஸ்டிக்கர்னு அதை தான் கேட்பாங்க. அப்போ அந்த நம்பர் மேலே உங்கள் பார்வை போகாது. அப்போ அந்த நம்பர் வந்து நல்ல நம்பராகவும் ஒட்டுவேன். அது ஒரே மாதிரி இருக்கும்போது கேட்பாங்க. ஆனால் எல்லாருமே கேட்பாங்க, இந்த எதுக்காக இது ஒட்டியிருக்க, எதுக்காக இது ஒட்டியிருக்க, டிஃப்ரெண்ட்டாக ஒரு விஷயத்தை செஞ்சால் கேட்பாங்க இல்லைங்களா. அப்போ பார்வை அங்கே போகுது இல்லைங்களா. ஸோ அதனால் வந்து ஓரளவுக்கு வேலை செய்யும். அதனால் நூறு பர்சன்ட் அது வேலை செய்யணும்லாம் சொல்ல முடியாது. அதே போல் இந்த திருஷ்டி பூசணிக்கெல்லாம் தொங்க விடுறதெல்லாம் வந்து ஒரு தவறான விஷயம் தான். எந்த ஒரு வீட்லேயும் வீட்டில் வந்து ஒரு தொங்கின மாதிரி ஒரு அமைப்பு இருக்கக்கூடாது. ஊஞ்சல் தொங்கிட்டு இருக்கு, திருஷ்டி பூசணிக்காய், அந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து ஏதாவது சிவப்பு கலர் துணியில் அந்த இதெல்லாம் தேங்காய் கொடுப்பாங்க, அதெல்லாம் கட்டுறது இதெல்லாம் வந்து தவறான விஷயம்.
தேங்காய் அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஆ,
எதுவுமே வந்து வீட்டில் வந்து தொங்கிட்டு இருக்கக்கூடாது.
ஓகே ஓகே சார்.
சரிங்களா.
அது மாதிரி கோவில்ல கொடுக்கக்கூடிய மாலைகள் போடலாமா சார்?
திருஷ்டி அப்படின்னு
வீட்டுல
மாலைகள் போடலாம். அது ரெண்டு நாள் ஒரு நாள் வாரந்துமே எடுத்து போட்டுற வேண்டியது தான்.
எடுத்து போட்டுறணும்.
அதை ரொம்ப நாளைக்கு வச்சுட்டு இருக்கக்கூடாது. அதெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணுறதில்லன்னு பேர். வீட்டில் வந்துட்டு ஒரு தோரணம் கட்டியிருப்பாங்க, அது காஞ்சி சருகாக இருக்கும், அது கண்டுக்காமல் இருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து கான்சன்ட்ரேஷன் இல்லை அவங்களுக்கு, வீட்டில் வந்து மன நிம்மதி இல்லை. அப்போ வீடு வந்து எப்பவுமே சுத்தமாக இருக்கணும். அப்போ திருஷ்டி அப்படின்னும் போது சரி இதெல்லாம் திருஷ்டி பூசணிக்காய் வைக்கக்கூடாதுன்றீங்க, தேங்காய் வைக்கிறீங்க. அப்போ திருஷ்டி போகணும்னா என்ன செய்யணும் அப்படின்னும் போது ஒரு எட்டு விஷயங்கள் வந்து நம்ம தூபமாக வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி அமாவாசை நாளில் வீடு முழுக்க தூபம் போடும்போது லக்ஷ்மி கடாட்சம் அந்த இடத்துல வந்துடும். கண் திருஷ்டி seyvinai விலகும். ஸோ ஒன்று வந்துட்டு இந்த வெண் இதுன்னு சொல்லுவாங்க, கடுகு, வெண்கடுகு, நாய்க்கடுகு, மருதாணி விதை, அதே போல் அருகம்புல் பொடி, வேப்பிலை பொடி, வில்வ இலை பொடி, குங்குளியம், சாம்பிராணி, இது எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி இந்த எட்டு விஷயத்தையும் வந்துட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கணும்.
என்ன எட்டு விஷயம் சார்? கடுகு, வெண்கடுகு.
ஐம்பது ஐம்பது கிராம் வாங்கினாலே அதே வந்து ஆறு மாதத்துக்கு வரும். ஒரு ஒரு ஸ்பூன் வந்து வீடு ஃபுல்லாக புகை நிரப்பி, அதாவது செவ்வாய் வெள்ளி அமாவாசை பௌர்ணமி நாளில் ஜன்னல் கதவெல்லாம் மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் அதை வந்து நம்ம புகை போட்டு அதுக்கப்புறம் எல்லாமே ஓப்பன் பண்ணி விட்டு ஃபேனை போடும்போது பளிச்சுன்னு அந்த வீடு வந்து க்ளீன் ஆகிடும். அந்த இடத்துல இருக்கிற நெகட்டிவிட்டி, கண் திருஷ்டி, seyvinai, மன இறுக்கம் இதெல்லாம் போய் மகாலட்சுமியோட வாசம் அந்த வீட்டுக்கு வரும். இது செஞ்சாலே கண் திருஷ்டி விலகும் மேம். இது தொழில் நிறுவனத்துலையும் செய்யலாம், வீட்டிலையும் செஞ்சுக்கலாம்.
மிகவும் பயனுள்ள விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார், மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்னங்க குட்டி குட்டி விஷயங்கள் தாங்க, அதுல ஒன்றும் பெரிய கஷ்டமே கிடையாது. இதெல்லாம் செஞ்சுதான் பார்ப்போமே, வாழ்க்கை எவ்வளவு சிறப்பா இருக்கு அப்படின்னு நாமே உணர முடியும். இதே மாதிரி அற்புதமான விளக்கங்களோட அடுத்த நிகழ்ச்சியில நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.